Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சு பதவியை துறக்கிறார் பந்துல. வாகன இறக்குமதிக்கு அனுமதி, நிதி ராஜாங்க அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டில் அதிகரித்துள்ள டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை, மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. தும்பு ஏற்றிச் சென்ற லொரி தீக்கிரை. வடக்கில் தொடரும் வைத்தியசாலைகளின் பொறுப்பற்ற செயற்பாடு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த எச்சரிக்கை. கிண்ணியா கடலில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. தேர்தல் ஆணைக்குழுவுடனான ஐக்கிய தேசிய கட்சியின் சந்திப்பு, சந்தேகம் வெளியிடும் சஜித் தரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கோமாகம பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை ஒரு வாரத்துக்குள் அகற்றாவிட்டால் கடும் தீர்மானம் எடுக்கப் போவதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அமைச்சர் பதவிகளை விடவும் கோமாகம மக்களின் பெருமையே தனக்கு பெறுமதியானது என அவர் தெரிவித்துள்ளார். கோமாகம பிடிபன பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான நிலையத்திற்கு எதிராக நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக கோமாகம நகரை அண்மித்த பகுதியில் மதுபான நிலையங்களை ஆரம்பிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டால் கோமாகம பிரதேச செயலாளர் தன்னிச்சையாக செயற்பட்டுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். வாகன இறக்குமதி தொடர்பான செயற்பாடுகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் மேற்கொள்ளப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் ஆராயும் குழுவின் அறிக்கை ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இதன்படி ஆகஸ்ட் மாதத்திலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சில அனுமதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் அதிகமாக மின்சார வாகனங்களை கொண்டு வருவதில் கவனம் செலுத்தி வருகிறோம் என்றும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 30,663 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 12 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன.
அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 7119 ஆகும். மேலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருந்து 4004 டெங்கு நோயாளர்களும், கம்பகா மாவட்டத்தில் இருந்து 3199 டெங்கு நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் இருந்து 1690 டெங்கு நோயாளர்களும், கண்டி மாவட்டத்தில் இருந்து 2484 டெங்கு நோயாளர்களும், குருநாகல் மாவட்டத்தில் இருந்து 1321 டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு பரவக்கூடிய வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும், இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. புத்தளம் முதல் பிரதேசத்தின் மங்கள எளிய சின்னப்பாடு பிரதான வீதியின் கொத்தாந்தீவு பிரதேசத்தில் தும்பு ஏற்றிச் சென்ற லொரியொன்று இன்று காலையில் தீப்பிடித்து முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. இதனால் அவ்வீதியின் உடனான போக்குவரத்து சுமார் 2 மணி நேரம் தடைப்பட்டது. கொத்தாந்தீவு பிரதேசத்தில் இருந்து இன்று காலை 11 மணியளவில் தும்பு ஏற்றிச் சென்ற லொரியொன்று வீதியிலுள்ள மின்சார வயரை அறுத்து கொண்டு பயணித்த நிலையில் லொரியில் இருந்த தும்பில் திடீரென ஏற்பட்ட தீயினால் தும்பு முழுமையாக எரிந்ததுடன் லொரி பகுதியளவில் எரிந்துள்ளது. குறித்த தீப்பரவல் காரணமாக பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தும்புடன் கூடிய லொரியில் ஏற்பட்ட தீயை பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து நீண்ட போராட்டத்திற்கு மத்தியில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் உடப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச வைத்தியசாலையில் வைத்திய நிர்வாகம் பொறுப்பற்ற விதத்தில் செயற்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த வைத்தியசாலை அண்டிய வீதியோரத்தில் பாடசாலை முடிந்தவுடன் மகளை ஏற்றிச் சென்ற தந்தையும் மகளும் தெருவில் நின்ற நாயொன்றுடன் மோதுண்டு இருவரும் காயங்களுடன் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு சென்றுள்ளனர். இந்த நேரம் கடமையில் இருந்த தாதியர்கள் வைத்தியர் இல்லை என கூறியுள்ளதோடு 1 மணி நேரம் காத்திருந்தும் அவர்கள் காயத்துக்கு மருந்து அளிக்காமலும் அவர்களை உள்ளேயும் எடுக்காமல் காத்திருக்க வைத்துவிட்டு கடமை பொறுப்புணர்வு இன்றி செயல்பட்டு கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாடசாலை முடிந்து வந்த மகளும் தந்தையும் மிகவும் மன வருத்தத்துடன் வைத்தியசாலைக்கு வெளியில் காத்திருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியசாலையில் இருந்த தாதியர்களுடைய இந்த செயல்பாட்டினால் அவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இதேவேளை அண்மை காலமாக வடமாகாணத்தின் சுகாதாரத்துறையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கதாக ஒன்றாகவே காணப்படுகின்றது.
நாளை பிற்பகல் 1 மணி வரை கடல் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும், எனவே மீனவர்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காங்கேசந்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் கடற்பரப்புகளிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 60 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல் பகுதிகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரை கடல் அலையின் உயரம் சுமார் 2.0 தொடக்கம் 2.5 மீட்டர் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும், அவ்வாறு உயரும் அலைகள் நிலத்தை நோக்கி வரக்கூடிய நிலை ஏதுமில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் அவதானம் செலுத்துமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோனா கடற்கரையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சடலம் கிண்ணியா அகமட் ஒழுங்கையைச் சேர்ந்த 33 வயதுடைய மக்ரூப் முன்னல் ஃபரா என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட பெண் புத்தி சுவாதீனமற்றவர் எனவும் குளிப்பதற்காக இன்று காலை கடலில் இறங்கியதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த சடலத்தை விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் அதன் தவிசாளரும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுடன் நடாத்திய கலந்துரையாடல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஒரே அமைச்சரவையைச் சேர்ந்த இருவர் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் குறிப்பிடத்தக்க முதல் நிகழ்வாக அமையும் என திசாநாயக்க குறிப்பிட்டார். அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பை மையப்படுத்தி இந்த கருத்தை மஹிந்த திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.